வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். ஹரியானாவில் தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. அடுத்த கட்டமாக bjp ஆளை இறக்கும்னு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் துஷ்யந்த் சௌதாலா எடுத்த முடிவு வந்து bjpக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. துஷ்யந்த் சௌதாலா அப்படிங்கிறவர், துஷ்யந்த் சௌதாலா உங்களுக்கு தெரியும், bjpயுடைய அவர் தான் கூட்டணி, பத்து சீட் வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பத்து சீட்டு உள்ளவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கண்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அரசாங்கம் கவுந்துருச்சு அப்படின்னு துஷ்யந்த் சௌதாலாவே சொல்லி காங்கிரஸ் ஆட்சி அமைக்கட்டும்னு சொன்னார். ஆனால் காங்கிரஸ் எலெக்ஷனில் பேர் கெட்டு போயிடும், அதனால் அமைதியாக விட்டுருவோம்னு விட்டுட்டாங்க. அதனால் சுயேட்சை எம்எல்ஏக்களை வச்சு இன்றைக்கி ஆட்சி நடந்துட்டுருக்கு haryana வில். இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ தேர்தல் அப்படின்னு உடனே துஷ்யந்த் சௌதாலா திடீர்னு அலர்ட் ஆகிட்டார். நேற்று அவர் வெளியிட்ட அறிக்கை குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய பத்து எம்எல்ஏக்கள் ஐந்து எம்எல்ஏக்கள் எங்கே போவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், bjpக்கு போயிட்டாங்க. bjp தான் எல்லாத்தையும் வாங்கிடுவாங்களே, வாங்கிட்டாங்க. சரி, அவருடைய மாநில தலைவர் நிஷாந்த் சிங் அவர் என்ன பண்ணிட்டார், ஏப்ரல் மாதம் வந்து காங்கிரஸில் போய் சேர்ந்துட்டார். அப்போவே ஒரு பெரிய அடி. எப்பயுமே அடுத்தது எந்த கட்சி ஆட்சிக்கு வருமோ அந்த கட்சிக்கு தாவிடுவாங்க. அவர் நிஷாந்த் சிங் முன்னாடியே தாவிட்டார். துஷ்யந்த் சௌதாலா அவங்க அப்பா வந்து அஜய் சௌதாலா அந்த மாநிலத்தில் பெரிய செல்வாக்கு மிக்க தலைவர். சௌதாலா ஃபேமிலி உங்களுக்கு தெரியும். சௌதாலா அப்படிங்கிறவர் முன்னாள் அவர் மேலே கூட கேஸ் இருந்து சிறையிலலாம் இருந்தார். ஆனால் சௌதாலா அப்படிங்கிற ஒரு இனம் எப்படின்னா ஒரு ஒரு பத்து ஒரு பத்து மாவட்டம் கிட்ட அவங்க கண்ட்ரோல் இருக்கும். அவர்கள் ஆட்கள் சொல்கிறது தான் நடக்கும். பெரிய வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க சௌதாலா. இதே சௌதாலா தான் bjpக்கு பெரிய அளவுக்கு ராஜஸ்தானெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. இவங்க இங்கேருந்து போய் அங்கே வேலை செஞ்சாங்க, மத்திய பிரதேசம்லாம் இவங்களுடைய கம்யூனிட்டி அங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. எந்த துஷ்யந்த் சௌதாலாவை வச்சு bjp நிறைய வேலையை பார்த்ததோ அதே துஷ்யந்த் சௌதாலா இன்னைக்கு bjpக்கு எதிராக இருக்கார். இதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து சட்டப்படை சபையில் யாருக்கு என்ன பலம்னு பார்த்தீங்கன்னா bjpக்கு பலம் இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜேஜேஎம் ஜேஜேஎம் துஷ்யந்த் சௌதாலாவுடைய ஆதரவோட பத்து சீட் அதோட ஆட்சி அமைச்சு ஆட்சி நல்லா போயிட்டு இருக்குது. துஷ்யந்த் சௌதாலா துணை முதல்வராக இருக்கார். இப்படி சமூகத்தை இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது நடுவில் bjp தான் எல்லாத்தையும் கழட்டி விட்ருவாங்களே, அவங்க எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவாங்களே, சிவசேனாவை பண்ணாங்கல்ல மகாராஷ்டிராவில். அதே மாதிரி துஷ்யந்த் சௌதாலாவில் இருக்கக்கூடிய ரெண்டு எம்எல்ஏக்களுக்கு வலை வீசினாங்க ஆட்சியில் இருக்கும்போதே, ஜோகிராம் ராம்நிவாஸ். அப்போ உடனே உஷாராயிடுறாரு யார், துஷ்யந்த். ரெண்டு பேர் வந்து அப்படியே bjp கூடலாம் கொஞ்சம் லிங்க் ஆகிற மாதிரி தெரியுது. அப்போ இதுக்கு மேலே விட்டா கட்சியை கேப்சர் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு இல்லைங்க ஆதரவு இல்லைன்ட்டார். ஆதரவு இல்லைன்னு சொன்னோன்னே இன்னும் மூணு எம்எல்ஏக்கள் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, bjp தான் நல்ல கட்சிங்க, இந்துத்துவா சூப்பரான மோடி அவர்கிட்ட நாங்கள் போகிறோன்ட்டாங்க.
ஆனால் அவங்களை அவங்கள இது வரைக்கும் துஷ்யந்த் தூக்கலை, இப்போ தூக்கிட்டார். அஞ்சு எம்எல்ஏக்கள் நேராக bjpக்கு போயிட்டாங்க. சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஜேஜேஎம் அவருடைய மாநில தலைவர் நிஷாந்த் சிங் ஏற்கனவே காங்கிரஸுக்கு போயிட்டார். அப்போ கட்சி கதி கலங்குது. போன தேர்தலில் எம்எல்ஏ தேர்தலில் எண்பத்தி ஆறு சீட்டில் நின்று பதினாலு சீட்டு ஜெயித்தாங்க. அப்போ பதினாலு பர்சன்ட் வாக்கு, பத்து சீட்டு. பத்து சீட்டுங்கிறது haryanaவில் பெரிய விஷயந்தான். தொண்ணூறு இருக்கக்கூடிய சட்டசபையில் பத்து சீட்டு. அப்போ என்ன நடக்குது? haryanaவில் பதினாலு சதவீதம் வாக்கு வங்கி வந்து ஜேஜேஎம்முக்கு போன எம்எல்ஏல இருந்தது. இந்த எம்பியில் என்ன பண்ணிட்டாங்க, தனியாக நின்னாங்க. bjp தான் சீட்டு கொடுக்கல, bjp விட்டு வச்சாங்க. ஆனால் ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு வாக்கு தான் வாங்கியிருக்காங்க. அப்போ மாநிலம் முழுக்க பார்த்தீங்கன்னா எம்எல்ஏல பதினாலு சதவீதம், எம்பியில் ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு சதவீதம். இப்போ இங்கே அதிமுக மாதிரி பாராளுமன்றத்தை தோத்துறது அந்த மாதிரி. அதுக்கு சொல்லப்பட்ட காரணம் மாநில கட்சிங்க, இது சென்ட்ரலுக்கு எலெக்ஷன் நடக்குது, இதில் போய் தேவையில்லாமல் நின்றுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு. ஏன்னா காங்கிரஸும் bjp நிற்குது, ரெண்டு பேருக்கு நடுவில் நசுங்கிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ அவர் சொல்கிறார், பூபேந்திர சிங் ஹோடா காங்கிரஸ் முதலமைச்சர், அவரும் இப்போ இருக்க முதலமைச்சர், காங்கிரஸும் bjpயும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள், இந்த ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடாதீங்க, மண்ணின் மைந்தரான எனக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய யார் சபாநாயகர் ஜோகிராம் ராம்நிவாஸ் இந்த ரெண்டு எம்எல்ஏவை பற்றி கிசான் சந்திட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஏங்க இந்த கிசான் சந்திட்ட இந்த மாதிரி ரெண்டு பேரையும் எம்எல்ஏ விட்டு தூக்குங்க, அவங்க ப இது பிரச்சனை bjpக்கு பிரச்சனை பண்ணுறாங்கன்னு. ஆனால் bjp தான் தூக்காதே. அப்போ என்னாச்சுன்னா ஐந்து எம்எல்ஏக்கள் அப்படியே விலகி இன்றைக்கி வந்து ஆனால் கவர்மெண்ட் ஆல்மோஸ்ட் அறிவிச்சிட்டாங்க. அதனால் அஞ்சு எம்எல்ஏக்களும் bjpக்கு போயிட்டாங்க. வெறும் அஞ்சு எம்எல்ஏக்கள் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு இடத்துல நிற்கிறேங்கிற மாதிரி சொல்கிறார். இவர் நிற்கிறதுனால யாருக்கு பாதிப்பு அப்படின்னா நம்ம வந்து haryanaவுடைய ஜாதியை பார்க்கணும். எல்லா இடத்துலையும் ஜாதி தான். அப்போ ஜாட்டினம் இருபது சதவீதம் இருக்காங்க, ராஜபுத்திரர்கள் ஒரு ஆறு புள்ளி எட்டு சதவீதம் இருக்காங்க, பிராமின் உயர் ஜாதியினர் ஒரு ஆறு சதவீதம், யாதவர்கள் நாலு, குருமி அதாவது நம்ம நிதிஷ்குமாரிடம் அது ஒரு மூணு சதவீதம், ஜாதவ் அப்படிங்கிறவங்க எட்டு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதம், அப்புறம் வந்து இவங்க அவங்க பேர் என்னது குஜார், குஜார் மூணு சதவீதம். குஜார் இனம் உங்களுக்கு தெரியும், நம்ம சச்சின் பைலட்டோட இனம். இப்படி போயிட்டு இருக்கும்போது இதுலேயே பஞ்சாப்லேருந்து வந்தவங்க இருக்காங்க. இந்த பஞ்சாப் கிரா கியாதி சமிதின்னு ஒரு அவங்க ஒரு அமைப்பெல்லாம் வச்சுருக்காங்க. அவர்களும் கணிசமானவங்களாக இருக்காங்க. அவங்க ஒரு இருபத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சு தொகுதியில் அவங்க ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அந்த பஞ்சாப்லேருந்து வந்தவங்களுடைய வாக்கு இவருக்கு கிடைக்காது, துஷ்யந்துக்கு கிடைக்காது. அப்போ துஷ்யந்த் குறி வைத்துக்கக்கூடியது எது? ராஜபுத்திர இன வாக்கும் ஜாட் இன வாக்கும் அவர்களுக்கு, ஏன்னா விவசாயிகள்லாம் அவர்களெல்லாம் கிடைக்கும். இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, ஜாட் இனத்தவர்கள் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு மாதிரி முடிவெடுக்கிறாங்க. யூபியில் பார்த்தீங்கன்னா அவங்க க்ளீனாக வந்து bjpக்கு அகேன்ஸ்டாக முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் haryanaவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் ஜாட்டில் ஒரு குரு பிரிவினர் வந்து bjpக்கு சப்போர்ட். அதே மாதிரி ராஜபுத்திர இனம்.
ராஜபுத்திர இனம் அங்கே யார்? யோகியோட இனம். அங்கே யூபியில் அவங்க இப்போ ஓரளவுக்கு அகெயின்ஸ்ட் ஆகுறாங்க, யோகிக்காக ஓட்டு, பட் மோடி வந்து யோகி அமுத்துறாங்கன்னு தெரியும். ஆனால் இங்கே வந்து ராஜபுத்திரர்கள் ஓரளவுக்கு பிஜேபியில் சப்போர்ட்டு, போன எம்பி வரைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதான் டேட்டா. யூபியில் ஜாட்டினமும் ராஜபுத்திர இனமும் காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுவும் குறிப்பாக ஜாட்டினம் முழுமையாக, ராஜபுட்டினம் ஒரு சதவீதம். ஏன்னா அது வந்து ராஜ்நாத் சிங்குடைய ராஜ இனம், அதே இல்லாமல் யோகியோட இனம். அதில் அப்படியே விழுந்துட்டு இருந்த ஓட்டில் கடைசியாக சொன்னது என்னென்னா ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து காங்கிரஸுக்கு போயிருக்குங்கிறாங்க. இன்னும் அதிகமாகுங்கிறாங்க வர தேர்தலில். ஏன்னா ராஜபையா, ராஜபுத்திர அந்த கேங்ஸ்டார், அவரும் என்ன பண்ணிட்டாரு, பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்க, அவங்க இஷ்டப்படி ஓட்டு போடுங்கன்ட்டார். அப்போ உத்தரப்பிரதேசத்தில் ராஜபுத்திர இனம் வந்து பிஜேபிக்கு அகேன்ஸ்ட் ஆயிடுச்சு. யோகி மோடி இந்த சண்டையில் யோகியோட இனம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இன்னும் bjp தான். ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா, இங்கே இந்த ஜாட்டினத்தை குறி வைத்து இன்னைக்கு துஷ்யந்த் சில வேலைகளை பண்ணுறாரு. பிஜேபிக்கு ஓட்டு போடுறத தடுத்து இவர் பக்கம் கொண்டு வர்றார். ஏன்னா கம்யூனிட்டி, அவங்களும் கம்யூனிட்டி. அப்போ ஜாட்டினத்துடைய இருபது சதவீதத்தை எல்லாரும் குறி வச்சிருக்காங்க. ஒரு காலத்தில் பெரிய அளவுக்கு போயிட்டு இருந்த பிஜேபிக்கு போயிட்டு இருந்தது இப்போ மூணு பிரிவாக பிரியுது, bjp, காங்கிரஸ், துஷ்யந்த். அப்போ பிஜேபிக்கு ஒரு பெரிய இடி. இப்போ இன்னொன்று ராஜபுத்திர இனம். இந்த ராஜபுத்திர இனம் ஆறு புள்ளி எட்டு. இங்கேயும் பரவலாக மோடி வந்து யோகியை கார்னர் பண்ணுறாருங்கிற இன்ஃபேக்ட் போயிட்டுருக்குது. அதனால் எந்த அளவுக்கு வாக்கு இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் ஜாவத், ஜாவத்னா அந்த எஸ்சி எஸ்டியில் வருவாங்க அவங்க, மகாராஷ்டிராலையும் ஓரளவுக்கு இருக்காங்க. அவங்க எட்டு புள்ளி ஆறு எட்டு சதவீதம். அவங்கட்டில் கடைசியாக எடுத்த கருத்து கணிப்பின் பிரகாரம் முழுக்க முழுக்க அவங்க வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவு அப்படிங்கிற மாதிரியான செய்தி வருது. அது மட்டும் இல்லாமல் மிக மிக நுட்பமாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சு தொகுதி வரை தன்னுடைய ஓட் பர்சன்ட் வச்சிருக்கக்கூடிய பஞ்சாப் இன மக்கள், ஏன்னா பஞ்சாப்லேருந்து பிரிஞ்சது தான் haryana. அதனால் ஹரியானாவில், ஏன்னா இப்போ தமிழ்நாட்டை விட்டு இப்போ பக்கத்தில் இப்போ திருச்சியை தனி மாவட்டமாக பிரிச்சா நம்ம ஆளுங்க தான் இருப்பாங்க. இப்போ வந்து ஆந்திரா தெலுங்கானா மாதிரி, அதனால் அவங்க தெலுங்கு தானே பேசுவாங்க. அந்த மாதிரி அங்கே பஞ்சாபில் இருக்கக்கூடியவர்களோட அதிகம் அங்கே அடர்த்தியாக இருக்காங்களோ அங்கெல்லாம் போன தடவை அவங்க பிஜேபிக்கு ஆதரவு அளிச்சாங்க. இந்த தடவை மகாசபை கூடி காங்கிரஸுக்கு நாங்கள் ஆதரவுன்ட்டாங்க, பிஜேபிக்கு ஆதரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த விவசாயிகள் போராட்டம் அப்போ அதுவும் காங்கிரஸுக்கு. அப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த தடவை ஜாட்டினத்திலிருந்து எவ்வளவு வாக்குகளை இன்னைக்கு காங்கிரஸ் பறிக்குதோ அது அது வந்து அவருடைய வெற்றி வாய்ப்பு அதிகமாகும். ஜாட்டினத்திலேருந்து எவ்வளோ அவங்க பிடுங்குறாங்களோ. ஏன்னா ஜேஎம்எம் அப்படிங்கிறது, துஷ்யந்த் அப்படிங்கிறது ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகும். அவர் எவ்வளோ ஓட்டை பிரிக்கிறாரு, எங்கெங்கெல்லாம் வலிமையாக இருக்காரு, அதெல்லாம் இப்போ தெரியல. ஆனால் ஒன்று விஷயம் முடிவு பண்ணிட்டார், bjp காங்கிரஸ் ரெண்டுமே மோசம்ட்டாங்க. ஆனால் காங்கிரஸில் தான் கூட்டணிக்கு வந்தார் முதல்ல, காங்கிரஸ் சேர்த்துக்கல. ஆனால் இப்போ கள நிலவரம்லாம் பார்த்தீங்கன்னா ஜேஎம்எம் வந்து எந்த வாக்குகளை பிரிப்போம் அப்படின்னு சரியாக சொல்ல முடியல. ஆனால் அரசியல் நோக்கர்கள் எப்படி பாடுறாங்கன்னா, அந்த ஏரியாவிலேருந்து வரக்கூடிய பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க.
ஏன்னா நூல் மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த கலவரம் யாரும் இது வரைக்கும் மறக்கிறதா இல்லை. மக்களுடைய உயிர்நாடி பிரச்சனையான நெட்டு, இன்டர்நெட், அந்த சேவை ஒரு மூணு டிஸ்ட்ரிக்டில் வந்து கடுமையாக தடைப்பட்டது. உங்களுக்கு இப்போ கூட தடைப்பட்டது நடுவில். அந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தா மொத்தமாக இருக்கக்கூடிய தொகுதியில் bjp தான் அதிகமாக ஜெயிச்சது. தொண்ணூறு சதவீதம் அங்கே தான் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அங்கே ஒரு பெரிய அடி. அப்போவே மாணவ போடலாம் பெரிய போராட்டம், bjpக்கு ஓட்டு போட மாட்டோம்னு உறுதிமொழியெலாம் எடுத்தாங்க. அப்போ பெரிய அடி அந்த மூணு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அப்போ bjp எங்கெங்கெல்லாம் வலிமையாக இருக்குதோ அந்தந்த இடத்துல இப்போது பின்னடைவு. மாநிலத்திலையும் ஒரு தொங்கு தொங்கு சட்டசபையில் தான் இருக்காங்க. மாநிலத்தில் கூட்டணியாக இருந்த கட்சியும் விலகி போயிடுச்சு. ஏற்கனவே விவசாயிகள் பிரச்சனை, அது இல்லாமல் பஞ்சாபில் இருக்கக்கூடியவங்க மொத்தமாக மாறினது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஈஸியாக காங்கிரஸுக்கான வெற்றி வாய்ப்பு. சரி, காங்கிரஸுக்கு வெற்றி வாய்ப்பு ஜெயிச்சிருமான்னு பார்த்தா அதுவும் ஒரு சின்ன சிக்கலுங்க. என்ன, கோஷ்டி பூசல், அவ்வளோ கோஷ்டி பூசல் காங்கிரஸில். ஜேஎம்எம்லேருந்து நிஷாந்த் சிங் வரார், மாநில தலைவராக உள்ள காங்கிரஸுக்கு வரார். ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் குரூப்புக்கும் இவருக்கும் ஒத்து போக மாட்டேது. அதாவது பூபேந்திர சிங் ஹோடா அவருக்கும் இவருக்கும் ஒத்து போக மாட்டேது. அதாவது அவ்வளோ ஒரு பிரச்சனைகளை ஓடிட்டுருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஜேஎம்எம், இப்போ ஜேஎம்எம் நம்ம துஷ்யந்த் இருக்கார்ல, அவங்க அப்பா அஜய் சௌதாலா, அவருக்கு பக்கபலமாக இருந்த அனூப்னு ஒருத்தர், அவர் என்ன பண்ணுறாரு, bjp போய் சேர்ந்துட்டார். அதாவது காங்கிரஸ் வந்து நியான் சிங்கை எடுத்து தூக்குச்சுன்னா bjp என்ன பண்ணுது, அனூப் தூக்குது. அப்போ நிஷாந்த் பாட்டு இது நம்ம துஷ்யந்த் பார்ட்டிலேருந்து இவரும் ஆள் எடுத்தாங்க, அவங்களும் ஆள் எடுத்தாங்க. ஆனாலும் அவருக்குன்னு ஒரு ஒரு ஓட்டு இருக்குது, துஷ்யந்துக்கு ஒரு ஓட்டு இருக்குது. போன தடவை பதினாலு சதவீதம். அடிமாட்டுக்கு ரேட்டுக்கு போனாலும் ரொம்ப ஒன்றுமே இல்லை அப்படின்னு போனால் கூட ஒரு ஏழு சதவீதம். ஏழு சதவீதம் வாங்குவது காங்கிரஸ் ஓட்டா bjp ஓட்டான்னு ஒரு பெரிய பட்டிமன்றமே நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த பிரச்சாரத்தில் தான் இது சொல்ல முடியும், இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனாலும் காங்கிரஸுக்கு ஃபேவரான ஒரு நிலை இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. இன்னும் துல்லியமான அந்த டேட்டாவோட உங்களை நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு வலிமை பெறுவாரா துஷ்யந்த் அப்படிங்கிறத தாண்டி அப்படியே துஷ்யந்த் எத்தனை சீட்டு ஜெயித்தாலும் அது காங்கிரஸுக்கு தான். அதுதான் முக்கியமானது. ஏன்னா துஷ்யந்த் ஜெயித்தாலும் அது காங்கிரஸுக்கு தான். போன தடவை ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சிருக்காரு, இந்த தடவை ரெண்டு சீட்டு மூணு சீட்டு ஜெயிச்சாலும் காங்கிரஸ் தான். ஏன்னா bjp தான் கூட்டணியை போட்டு அசிங்கப்பட்டு ஓடி வந்துட்டார். அதனால் காங்கிரஸுக்கு ஒரு மார்ஜின் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.